செவ்வாய்க்கிழமை பகல் 1 மணி அளவில் திருவொற்றியூரில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வலிப்பு வந்த குழந்தையை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற உதவி ஆய்வாளருக்கு குவியும் பாராட்டுக்கள். சென்னை திருவொற்றியூரில் அரசு உதவி பெறும் தூய பவுல் மேல்நிலைப் பள்ளியில் 12வது வார்டு சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான பிறப்பு சான்றிதழ் மற்றும் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட திட்டங்களுக்கு முகாமில் கலந்து கொண்டவர்கள் மனு அளித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார்கள். இந்நிலையில் இவர்கள் சென்றவுடன் முகாமில் குடும்பத்தாருடன் வினோத்குமார் மற்றும் அவருடைய மனைவி சந்திரா, மூத்த மகள் மற்றும் இரண்டாவது மகன் வருணுடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வந்தபோது இளைய மகன் வருணுக்கு வலிப்பு ஏற்பட்டு பரபரப்பானது. வலிப்பு அதிகமானதால் அங்குள்ள மருத்துவ முகாமில் குழந்தையை சேர்த்தனர். இந்நிலையில் மேல் சிகிச்சைக்காக சற்றும் யோசிக்காமல் அங்கு பணிக்கு வந்த தண்டையார்பேட்டை H7 உதவி ஆய்வாளர் மாரிதுரை உடனடியாக குழந்தையை தூக்கிக் கொண்டு திருவொற்றியூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். இதனையடுத்து குழந்தை சகஜ நிலைக்கு வந்த பிறகு பெற்றோர் மற்றும் உதவி ஆய்வாளர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் உதவி ஆய்வாளருக்கு தங்களுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்தனர். உடனடியாக துரிதமாக செயல்பட்டு குழந்தையை மருத்துவமனைக்கு உதவி ஆய்வாளர் எடுத்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வணக்கம். என் பேர் மாரித்துறைங்க. மாரித்துறை சிறப்பு உதவியாளராக இருக்கேன். சென்ட் பால் சர்ச்சில் நம்ம உங்களுடன் முதல்வர் திட்டத்துல இன்னைக்கு பணியில இருந்தேன். அப்ப வந்து கரெக்டா ஒரு 1:30 மணி அளவுல மதியம் இது மாதிரி குழந்தை வருண், 2 வயது குழந்தை, மூச்சு திணறல் ஏற்பட்டு உள்ளுக்குள்ளேயே அவங்க ஃபீவர் இருந்து அவங்க பார்க்கல போல இருக்கு. மூச்சு திணறல் ஏற்பட்டு உடனே எடுத்துட்டு வந்தாங்க. அந்த குழந்தை ரொம்ப மயக்க நிலையில இருக்கிறதுனால நான் உடனே அவங்க பார்த்து ஃபர்ஸ்ட் எய்டுக்கு பார்த்தோம். இருந்தாலும் முடியாத சூழ்நிலையினால நானே உடனே கையில தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய சேர்த்துட்டேன். மது ஹாஸ்பிட்டல்ல அங்க சேர்த்தேன். சேர்த்த உடனே அந்த குழந்தைக்கு உடனே மருத்துவர் வந்து சிறப்பு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் அளிச்சு உடனடியாக அந்த குழந்தைக்கு சுவாசம் நல்லபடியா வந்தது. ஃபிட்ஸும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் முன்னாடியும் வந்து நான் தகவலும் சொல்லிட்டேன். அனைவரும் நிம்மதி ஆயிட்டாங்க. அவங்க தாய் தகப்பனும் நல்ல முறையில எங்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சாங்க. மிக்க நன்றி.